நீங்கள் யாராவது அரசு அதிகாரிகளை, அரசியல்வாதிகளை நீங்கள் சந்திக்கணும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சூரிய ஹோரை சாலச்சிறந்தது.
பல பேர் வந்து நிறைய விஷயத்துக்கு வேண்டுதல் வச்சிருப்பாங்க. அது நிறைவேறினோடனே மறந்துடுவாங்க, அதை பண்ண மாட்டாங்க.
மறக்கக்கூடாது. அப்போது வேண்டுதல் வச்சா நிறைவேறினதுக்கப்புறம் மறந்தோம்னா சாமி கண்ணுக்கு முன்னாடி நம்மளோட பேர் வந்து பக்தன் கிடையாது, காரியவாதி. உங்களுக்கு அந்த உணவுக்கான கிரகம் சந்திரன். அப்படி சந்திர ஹோரையில் உணவு சார்ந்து விவசாயிகள் ஏதாவது பயிரிடுறாங்க, சந்திர ஹோரையில் செய்யுங்க. இப்போ ஜாதகத்தை கொண்டு வந்து பார்க்கும்போதே என் பிள்ளைக்கு குருபலன் வந்துருச்சான்னு பாருங்கம்பாங்க.
திருமணத்துக்கு உண்மை.
அதானே உண்மை. ஏன் மற்ற நாள் செய்யக்கூடாது? குருபலன் வந்துருச்சான்னு ஏன் பார்க்கறதுனா சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். ஒரு அத்தை கிட்ட போய் சொத்தை பிரிச்சுக்கலாமான்னு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், சுக்கிர ஹோரையில் போகிறோம். மனைவி சொத்து கிடைக்கணும், மாமனார்கிட்ட போய் பேசணும், சுக்கிர ஹோரையில் போய் பேசுங்க.
ம்.
இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இதை பயன்படுத்திக்கலாம்.
ஏன்னா இந்த வீட்டில் இந்த முதியோர்கள் இருப்பாங்க. அந்த முதியோர்களை நம்ம வந்து சில பேர் பார்த்துக்க முடியாத நேரின்மை காரணமாக பிரித்து வச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சனி தாக்கம் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ரொம்ப கூணு விழுந்துருச்சு, நடக்க முடியல, நம்ம கஷ்டப்படுறோம்னாலே அது சனி தாக்கம் தான்.
ம். THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் கோவையிலிருந்து jothidar avinashi jothilingam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நம்ம வந்து நிறைய பதிவுகள் தொடர்ந்து பேசிட்டு வரோம். முத்தான பதிவுகள் எல்லோருக்குமே வந்து புரிகிற மாதிரி தெளிவான ஒரு பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. கூடவே அழகான கோவில் பரிகாரத்தையும் சேர்த்து, பரிகாரம்னு சொல்றதை விட அவங்களுக்கு அங்கே போகும்போது அது கிடைக்கிற அந்த ஆத்ம திருப்தியை உணருங்க அப்படின்னு சொல்லி நீங்க அருமையா சொல்லிட்டு இருக்கீங்க.
நிச்சயம். கண்டிப்பாக, கண்டிப்பாங்க,
ஹோரைங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது பல பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நம்ம தெரியாத மக்களுக்காக இந்த பதிவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக மேடம்.
முதல்ல இந்த ஹோரைனா என்ன, எத்தனை ஹோரைகள் இருக்கு, இந்த ஹோரையை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதை நம்ம எப்படி செயல்படுத்துறது?
THIRUVARUL TV நண்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஹோரைகள் ஒரு லைஃப்பில், ஒரு மனித வாழ்வில் தினம் தினம் நடக்கிற விஷயத்தில் ஹோரைகள் இன்றியமையாத அங்கமாக பங்களிப்போடு செயல்படுகிறது என்றால் அது மிகையே அல்ல. ஹோரைகளுக்கு அவ்வளோ சக்தி.
ம்
9 கிரகங்கள். ராகுக்கு எதுக்கு ஹோரைகள் கிடையாது. ராகுக்கு ராகு காலம், கேதுவுக்கு யமகண்டம்.
ம்
இது ரெண்டை பிரிச்சாச்சு.
கண்டிப்பா.
அதுக்குள்ளே நம்ம போகிறதில்ல, அந்த நேரத்தை யூஸ் பண்ணுறதும் இல்லை.
ம். இல்லை. ம் ம்
மீதி இருக்கிற 7 கிரகங்களுக்கு என்ன கிழமையோ அந்த கிழமை நாதர் காலையில் 6 மணிக்கு சூரிய உதயத்திலிருந்து ஒரு ஒரு மணி நேரமாக ஹோரையை ஆரம்பித்து அடுத்தடுத்த கிரகங்களோடு வருவார்.
இதுதான் ஹோரை. இன்றைக்கி நம்ம பேசுகிறது புதன்கிழமை.
ஆமாம்.
காலையில் 6 to 7 புதன் ஹோரை.
அந்த கிழமைகள்ல முதல்ல ஆரம்பிக்கிறதே அந்த கிரகத்தினுடைய ஓரை தான்.
ஹோரை தான் ஆரம்பிக்கும்.
சரி.
அந்தந்த கிழமைக்கு அந்தந்த ஹோரை காலையில் 6 to 7 start ஆகும்.
ஓரை தான் ஸ்டார்ட். சரி.
இப்போ புதன்கிழமை 6 to 7 புதன், 7 to 8 Chandran, 8 to 9 Shani, 9 to 10 Guru, 10 to 11 செவ்வாய், 11 to 12 Suriyan, 12 to 1 சுக்கிரன், மீண்டும் 1 to 2 புதன்.
அடுத்தது. ம். ஓகே.
எப்பவுமே காலையில் 6 to 7 அந்த கிழமையினுடைய ஹோரை, மத்தியானம் 1 to 2 அந்த கிழமையோட ஹோரை இருக்கும்.
ம்.
இந்த ஹோரையோட விதி இதுதான்.
ம்.
ஸோ எல்லாருக்கும் இன்றைக்கி ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அதை பார்த்தவங்களுக்கு.
கண்டிப்பா தெளிவான ஒரு விளக்கம். ம்.
அப்போ அந்த ஹோரைக்கு வந்து அவ்வளோ வலிமை இருக்குது.
ம்.
அந்த ஹோரைகளை நம்ம எப்படி சார் பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்கும்.
ம்.
முதல்ல நவகிரகங்களின் தலைவன் சூரியன்லேருந்தே போவோம்.
நிச்சயமா.
அப்போ சூரியன் அப்படின்னா நீங்கள் யாராவது அரசு அதிகாரிகளை, அரசியல்வாதிகளை நீங்கள் சந்திக்கணும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சூரிய ஹோரை சால சிறந்தது.
ஓகே.
ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், ஒரு மருத்துவரை சந்தித்து நமக்கு மருந்து கிடைக்கணும், சூரிய ஹோரையை பயன்படுத்திக்கங்க. ஒரு குழந்தை கிடைக்கணும், ஒரு ஆண் வாரிசுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன், ஒரு கோரிக்கை வைக்கிறேன், சூரிய ஹோரையை பயன்படுத்திக்கங்க. மனசு அமைதியாக இருக்கணும், அதிர்ஷ்டம் நமக்கு நிறைய கிடைக்கணும், இறைவனை நம்ம பிரார்த்தனை பண்ணி எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் நான் பெறணும், சூரிய ஹோரையை பயன்படுத்துங்க. இயற்கை சுபர்கள்னா குரு, சுக்கிரன், புதன். அசுபர்கள் வரிசையில் அந்த சூரியன், ராகு கேது, சனி, தேய்பிறை சந்திரன் இவங்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்போ சூரிய கோரைக்கு இவ்வளோ பலம் இருக்குது. உங்கள் தந்தையார் கூட போய் ஏதாவது பேசணும், அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் நல்லது செய்யணும், ஒரு நல்ல விஷயங்கள் கலந்துரையாடணும்னா அவரை கட்டாயம் நீங்கள் சூரிய ஹோரையில் சந்திக்கலாம், தப்பே வராது.
ம்.
இந்த சூரிய ஹோரைக்கு வந்து அவ்வளோ வலிமை.
ம்.
நீங்கள் ஏதாவது உங்கள் வேண்டுதலை ஒரு காணிக்கையாக கட்டி வச்சு எனக்கு ஏதாவது இப்படி நிறைவேற்றி கொடுத்துருப்பா அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட வேண்டி ஒரு காணிக்கை கட்டி வைக்கிறீங்கன்னா சூரிய ஹோரையில் பண்ணலாம். இதெல்லாம் ஸ்பெஷலாக வேலை செய்யும். அப்போ சூரிய ஓரையில் கட்டி வச்சா சூரிய ஓரையில் தான் போடணுமான்னு கேட்பாங்கல்ல கமெண்டில்.
<laughs> நிச்சயமாக.
அப்படியெல்லாம் இல்லை. கட்டி சூரிய ஓரையில் கட்டி வைக்கணும், ஒரு முடி போட்டு வைக்கணும், முடிச்சு போட்டு வைக்கணும்.
ம்.
ஆனால் காணிக்கை வச்சுட்டு 5 வருஷம் 6 வருஷம் போகாமே இருப்பாங்க. நீங்கள் எந்த சாமி கோயிலுக்கு போனாலும் பரிகாரம் வேலை செய்யாது. அந்த காணிக்கையை குறிப்பிட்ட தேவதை வாங்கினதுக்கப்புறம்தான் ஆசீர்வாதம் மற்ற கிரகத்துக்கிட்ட இருந்து மற்ற தெய்வத்துக்கிட்ட இருந்து கிடைக்கும். அது வரைக்கும் ஸ்தம்பிச்சிரும். வேண்டுதல் வைக்கிறது தப்பே கிடையாது. அப்படியே வேண்டுதல் வச்சிங்கன்னா ஒரு டைரி போட்டு எழுதி வைங்க, தப்பே இல்லை. மறந்துட்டீங்கன்னா நிச்சயமாக தொந்தரவு தான்.
ம்.
வேண்டுதல். இந்த இப்படி வேண்டுதல் வைக்கிறதுக்கான காரக கிரகம் செவ்வாய்.
பல பேர் வந்து நெறைய விஷயத்துக்கு வேண்டுதல் வச்சிருப்பாங்க. அது நிறைவேறினோனே மறந்துருவாங்க. அத பண்ண மாட்டாங்க.
மறக்கக்கூடாது. அப்போது வேண்டுதல் வச்சா நிறைவேறினதுக்கப்புறம் மறந்தோம்னா சாமி கண்ணுக்கு முன்னாடி நம்மளோட பேர் வந்து பக்தன் கிடையாது, காரியவாதி. நம்ம வேலை தான் முடிஞ்சிச்சே அப்படின்னு அந்த தெய்வம் நினைக்குமா இல்லையா?
ம். ம்.
யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
நம்மளே பேசுகிறோம், தெய்வத்துக்கு தெரியாதா என்ன? கவனமாக இருக்கணும். ஸோ சந்திர ஓரைகளில் நிறைய அன்னதானம் போடலாம், நதிகளில் நீராடலாம், ஒரு தெய்வத்துக்கு அபிஷேகங்கள் செய்யலாம், குழந்தைக்கு அன்னம் ஊட்டலாம். இதெல்லாம் சந்திர ஓரையில் செய்யலாம். இது ரொம்ப பவர்ஃபுல். பயணங்கள் ஆரம்பிக்கிறது. என்னுடைய புதிய பயணத்தை நான் தொடங்கலான்னு இருக்கேன். புதிய பயணம் வாழ்க்கை பயணம்,
ம். திருமணம், காதல் இந்த மாதிரி.
எதுனாலும் சரி, காதல், திருமணம் எதுனாலும் சரி, சந்திர ஹோரையில் நீங்கள் தொடங்கும்போது அது வெற்றி அடையும்.
ம். <laughs> ம். ம். ஓகே.
அது வந்து புதிய பயணத்துக்கான துவக்கமாக பார்க்கப்படுது. குயிக்காக ஒரு விஷயத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும்னா சந்திரஹோரை வேலை செய்யும்.
ம்.
ஒரு சம்பவம் வேகமாக நடக்கணும் அப்படின்னா குயிக்காக அப்படின்னா சந்திரன் தான். சந்திரன் தான் வேகத்துக்கானவன்.
ஆமா.
படுவேகம் பயங்கரமாக. உணவு பிரியரும் சந்திரன் தான்.
ம்.
ஃபுட்டு தேடி தேடி சாப்பிட்றதெல்லாம் சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன்.
யாருக்கெல்லாம் நெறைய அந்த உணவு விரும்பி
யாருக்கெல்லாம் சந்திரன் சுக்கிரன் இருக்கோ அவங்க நல்லா சமைப்பாங்க பெண்கள்.
ஓ! சமைக்கிறவங்களே இவங்க தான்.
சந்திரன் சுக்கிரன் யாருக்கு இருந்தாலும் சூப்பர் சமையல்காரங்க, அருமையாக சமைப்பாங்க.
ம்.
குரு சனி, செவ்வாய் சந்திரன், சந்திரன் சுக்கிரன் ஃபுட்டை தேடி தேடி சாப்பிடுவாங்க.
<laughs>
இப்போ அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு இப்போ பார்த்துட்டு இருப்பாங்களே,
நெறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்களே, போய் இந்த இடத்துல ஃபுட் நல்லா இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடுறவங்க தான்.
இவங்களுக்கெல்லாம் இந்த கிரகம் இல்லாமல் நீங்கள் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம்.
நம்ம 12 கட்டத்தில் உணவை சொல்லக்கூடிய இடம் 6 2. 12 பாவங்களில் 2ஆம் இடம் ஃபுட்டு, சாப்பிட்ற இடம் வாய், உணவு 6ஆம் இடம்.
சாப்பிடுறது. ம். வயிறு.
2 6 காம்பினேஷன் இல்லாமல் உணவு பழக்க வழக்கத்தை சொல்லவே முடியாது.
ம். சொல்ல முடியாது.
2 6 கன்ஜெக்ஷன் வச்சுட்டு நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லலாம்.
ம்.
தீய பழக்க வழக்கம் இருக்குமா?
ஓகே.
இப்போ குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கு இல்லைங்க, அவங்கெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்கன்னா பயறு வகைகள், தானிய வகைகள், உடம்பு ஃபிட்னஸ்ஸு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆமா.
அதுலேயே தெரியும்.
எந்த கட்டத்துல வேணா சேர்ந்திருக்கலாம்.
அதுலேயே தெரியும் உங்களோட ஃபுட் ஹேபிட் இப்படி தான் இருக்குன்னு ஒரு 1000 பேர்த்துக்கெல்லாம் நான் சொல்லியிருப்பேன்.
குருவும் செவ்வாயும். ம்.
கரெக்ட் சார் அப்படிம்பாங்க.
ம்.
அப்போ அந்த உணவு பழக்க வழக்கம், அந்த உணவுக்கான கிரகம் சந்திரன். அப்படி சந்திர ஹோரையில் உணவு சார்ந்து விவசாயிகள் ஏதாவது பயிரிடுறாங்க, சந்திர ஹோரையில் செய்யுங்க.
ஓகே.
இப்போ களைக்கொல்லி பூச்சிக்கொல்லின்னு
ம்.
அடிப்பாங்கல்ல.
ஆமா.
இந்த பஞ்சாங்கத்தில் ஜீவன் ஒரு வார்த்தை இருக்கும்.
ஓகே.
ஜீவன், நேத்திரம்னு ஒரு வார்த்தை இருக்கும்.
ம். ம்.
ஜீவன்னா உயிர், நேத்திரம்னா பார்வை.
ம். நேத்திரம்னா கண்ணு பார்வை.
அப்போ பார்வைக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. டெய்லி நேத்திரம்னு போட்டு ஜீவன்னு போட்டு இருக்கும்.
ம்.
ஜீவன் ஜீரோவாக இருக்கிற நாளில் களைக்கொல்லி மருந்து அடித்தாங்கன்னா அந்த உயிர் மறுபடி விளையாது.
ஓகே. ஸோ இந்த பயிர்களுக்கு மருந்து அடிக்கிறது அந்த மாதிரி விஷயம்.
பஞ்சாங்கம் எல்லா நாள்லையும் மருந்தடிச்சாலும் வேலை செய்யாது.
வேலைக்கு ஆகாது. ம்.
இந்த ஜீவன் ஜீரோவாக இருக்கும். அன்னைக்கு மருந்தடிக்க சொல்லுங்கள், மறுபடியும் அந்த பூச்சி புழு வளரவே வளராது.
இந்த வீட்டுக்குள்ளேயே நெறைய பேர் இந்த பூச்சி பிரச்சனை நெறையா இருக்கும்.
அந்த கரையான் புற்று அதெல்லாம் அந்த ஜீரோவாக இருக்கணும் ஜீவன்.
ம்.
அப்போ மருந்து போட்டு விட்டீங்கன்னு வைங்க, அந்த புற்று, அந்த எறும்புகள், தொந்தரவுகள், இந்த டிஸ்டர்புகள்லாம் உங்களுக்கு மறுபடியும் வராது.
ஓகே. ஓகே. இது நாள் ஃபுல்லா அது வேலை பண்ணும். அன்னைக்கு நாள் ஃபுல்லா.
டெய்லி. ஆமாம், உங்களுக்கு ஜீவன்கிற ஒரு டேவே இருக்குது, பஞ்சாங்கத்திலேயே இருக்கும்.
ம். ஆமா. இருக்கு. ம்.
அதை நம்ம பார்க்கணும். இப்போ நேத்திரம்னா பார்வை. ஒரு சாமி கிட்ட போய் நிற்கிறோம், அதை அனுகிரகம் பண்ணணும். நேத்திரம் நல்லா இருக்கிறப்ப போனீங்கன்னா பார்க்கும்னு அர்த்தம்.
நிச்சயமா. அந்த வேளையில தரிசனத்துக்கு போணும்.
எஸ், ஜோதிடம்ங்கிறது மகா சமுத்திரம்.
நிச்சயமா. கண்டிப்பாக.
அதை உணர்ந்தா சரி, நம்ம கூட நின்று விளையாடும், மக்களுக்கு நல்லா வழிகாட்ட முடியும் அப்படிங்கிறத நிதர்சன உண்மை.
ஆமா. ம்.
அப்போது இந்த சந்திரஹோரை அவ்வளோ விசேஷம். அடுத்து செவ்வாய். ஒரு இடம் வாங்க போகிறீங்க, நிலம் வாங்குகிறோம், ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு பல் சம்மந்தப்பட்ட மருத்துவம் பார்க்கணும், இதுக்கெல்லாம் செவ்வாய் ஹோரை உங்களுக்கு பயன்படும். செவ்வாய் ஹோரைக்கு அவ்வளவு பலம். ஒரு கனரக வாகனம் வாங்குறீங்க, செவ்வாய் ஹோரையை டிக் அடிச்சுக்கலாம். ஆனால் பொதுவாகவே நாட்களில் செவ்வாய் சனியை ஒதுக்கிடுவோம்.
செவ்வாய் ஹோரையும், சனி ஹோரையும் யூஸ் பண்ண.
நாட்கள்லேயே செவ்வாய் சனியை ஒதுக்கிடுவோம்.
ம்.
கிராமங்களில் சொல்லுவாங்க குருட்டு நாள்பான்னு, பார்வை கம்மியான நாள்பாம்பாங்க.
ம்.
அதனால தான் செவ்வாய் சனி வந்து நம்ம சுபகாரியத்துக்கு நம்ம எதுவும் பண்ணுறதில்லை கிழமைகளில் சொல்கிறேன்.
கிழமைகள் சொல்றீங்க நீங்க. செவ்வாய்க்கிழமையும், சனிக்கிழமையும். ம்.
ஆனால் ஹோரைகளில் செவ்வாய் வந்து நிறைய நன்மை இருக்கும். ஏன் செவ்வாய் ஹோரையில் போய் முருகரை பாருன்னு சொல்கிறோம்?
ம்.
ஸ்பாட்லேயே வேலை நடக்கும், உங்கள் பிரச்சனை குறையிறத பார்க்கலாம். அப்போ எதிரிகளை வெல்ல வேண்டும், எதிரிகள் இல்லாத பெரும்வாழ்வு வாழ வேண்டும்னா செவ்வாய் ஹோரையில் திருச்செந்தூர் முருகர் பிரார்த்தனைகளை முன்வைக்கலாம்.
அருமை. ம்.
வழிபடும் போது உங்களுக்கு அவ்வளோ சக்தி கிடைக்கும். செவ்வாய் ஹோரையில் நீங்கள் கடனை அடைச்சிட்டே வாங்க, மறுபடியும் கடன் வளராது.
ம். திருப்பி குடுக்கக்கூடிய கடன் வந்து அந்த செவ்வாய் ஹோரையில நம்ம திருப்பி குடுக்கணும்.
பல நூறு மடங்கு வெற்றியாளர்களை நான் அந்த ஹோரையில் பணம் கொடுக்க சொல்லி உருவாக்கியிருக்கிறோம். நான் எதுவும் பண்ணலைங்க, சாஸ்திரத்தை வச்சு நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு கருவி தான். அதனால் ஜோதிலிங்கம் பெரிய அப்பா டக்கர் ஜாம்பவான் அதெல்லாம் கிடையாதுங்க.
நீங்க ஃபார்முலாவ கிரியேட் பண்ணி தர்றீங்க. அவ்வளோதான்.
அதெல்லாம் நம்மளாம் ஒரு சின்ன புள்ளி மேடம் பிரபஞ்சத்தில். அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, நாம தான் அப்படின்லாம் அதெல்லாம் தேவையே இல்லை. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கருவி, நமக்கு ஒரு பணி வழிகாட்டுறோம், ப்ரொடெக்ஷன் சொல்கிறோம், அதனால் அவங்க நலம் பெறுறாங்க.
நிச்சயமா.
கண்டிப்பாக 100 பேர் வந்தாங்கன்னா 85 பேர் நல்லா இருக்காங்கன்னா கிஃப்ட், பெரிய பிளஸ்ஸிங். இதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அடுத்து புதன் ஹோரை.
ம்.
புதன் ஹோரையில் கல்வி, டாக்குமெண்ட்டு, பத்திரம் தொடர்பாக நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ பண்ணலாம் புதன் ஹோரையில். புதன் ஹோரைங்கிறது புதன் வந்து வக்கீல், லாயர். ஒரு லாயரை போய் சந்திக்கணும். புதன் ஹோரையில் சந்திச்சிங்கன்னா நீங்கள்
ஸோ புதன்கிழமை புதன் ஹோரை கூட நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
அதே தான். இனி என்ன கிழமையாக இருந்தாலும் சரி புதன் ஹோரைன்னு ஒன்று வரும், போகலாம்.
ம். ஆமாமா. தினமும். ம்.
அது புதன்கிழமை புதன் ஹோரை கிஃப்ட்டு, ஒரு வளர்ச்சி. நீங்கள் அங்கே போய் பேசும்போது உங்கள் பிரச்சனை கேட்பாங்க.
ஓகே.
ஓ அப்படியா, சரிப்பா இந்த தடவை நான் பார்க்குறேன், மெமரியில் அவருக்கு பதியும்.
ம்.
புதன் ஹோரை. வித்யாரம்பம்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்.
சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்போ புதுசாக அந்த ஸ்கூலில் சேர்த்தும் போது எழுதுவாங்க அ ஆ அப்படின்னு.
ஆமா. குழந்தைகள. ஆமா. நெல்லுல எழுத வைப்பாங்க.
அது புதன் ஹோரையில் புதன்கிழமை பண்ணுறது கிஃப்ட், விசேஷம்.
ம்.
பெருமாள் கோயிலுக்கு போய் உங்கள் வேண்டுதல்களை வைக்கிறதுக்கு, பிரார்த்தனை வைக்கிறதுக்கு புதன் ஹோரை ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும்.
ம்.
எனக்கு காய்கறி வியாபாரம் பண்ணுறேன், தோட்டம் துறவெல்லாம் வாங்கணும்னு ஆசை, என் இளைய சகோதரி என் கூட பேசுகிறதே இல்லை, புதன் ஹோரையில் ட்ரை பண்ணுங்க,
ம். கம்யூனிகேட் பண்றது.
வேலை நடக்கும். புது செல்ஃபோன் புதன் ஹோரையில் வாங்கலாம்.
<laughs>
புதன் தான் கம்யூனிகேஷன்.
ம். இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் நிச்சயமா செல்ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் புதன் ஹோரையில் வாங்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும்.
ம்.
அப்போ புதன் புதுசாக ஐடி கிரியேட் பண்ணுறீங்க, மெயில் ஐடி புதன் ஹோரையில் பண்ணுங்க, அந்த தொழில் வியாபித்து நடக்கும்.
ம். ம். ஸோ இந்த பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறதெல்லாமும் இதுக்குள்ள.
இந்த அதை அடுத்தது அதான் சொல்ல வரேன்.
<laughs> சரி.
பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், புதன் ஹோரையில் பண்ணலாம்.
ம். ம்.
புதன்கிழமை பண்ணாலும் கிஃப்ட்டு தான்.
கண்டிப்பா.
அதில் புதன் ஹோரையில் பண்ணுறது சால சிறந்தது. ஒரு செக்கில் கையெழுத்து போட்டு ஒரு நல்ல விஷயத்துக்காக கொடுக்குறீங்க, புதன் ஹோரையில் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அடுத்தது முழு சுபகிரகமான குரு ஹோரை. ஆனால் இதில் வியாழக்கிழமை மட்டும் குரு ஹோரை 6 to 7:30 வருது இல்லைங்க, அது யமகண்டமும் சேர்ந்துருக்கும்.
ஓகே.
குரு ஹோரை வந்து 6 to 7 தான், ஆனால் யமகண்டம் 6 to 7:30.
ம். ஆமா.
அந்த காலத்தை கரெக்டாக பார்த்து செய்யணும். நீங்கள் எப்போவெல்லாம் ஹோரை பார்க்குறீங்களோ அப்போவெல்லாம் யமகண்டம் ராகு காலம் எல்லாமே பார்த்துக்கணும்.
இது முக்கியமான ஒரு விஷயம்.
அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
சும்மா அந்த ஹோரை பண்ணிவிட்டு அன்னைக்கு ராகு இருந்துச்சு யமகண்டம் இருந்துச்சுன்னு குற்றம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ விழிப்புணர்வு, அவேர்னஸ் முக்கியம்.
நிச்சயமா.
பார்த்து பார்த்து செய்கிற வேலைக்கு சக்தி அதிகம். உங்களோட கனவு எவ்வளோ பெருசோ உழைப்பு அவ்வளோ பெருசு இருந்தே ஆகணும். உழைப்பும் இறைவனைக்கான சிறந்த வழி. இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அந்த குரு ஹோரை நீங்கள் எந்த சுபகாரியத்துக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
தாலி கட்டுறோம், ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு புதுமனை புகுவிழா, ஒரு லேண்ட் பர்ச்சேஸ், ஒரு காரு, குழந்தை ஸ்கூலில் சேர்க்குறோம், ஒரு குழந்தைக்கு போய் கன்சீவாக இருக்காங்க டெஸ்ட் எடுத்து பார்க்கணும் குரு ஹோரையில், இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி செய்யலாம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு, அதோடு சேர்ந்து உங்கள் மனசுக்கு செய்யக்கூடிய வேலை திருப்தியாக இருக்கிறதுக்கான ஒரு கண்டென்ட் தான்.
ம்.
மற்றபடி இதில் வேறு எதுவும் நீங்கள்
அதாவது நிறைவாகும். இந்த காரியம் நமக்கு கண்டிப்பா நிறைவாகுங்கிற திருப்தியை கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த ஹோரை.
ஆமாம் இதில் ஏன் போய் நல்ல நேரம் பார்த்து தான் செய்யணுமா அப்படின்னு ஏன் ஒரு கான்செப்டை வச்சாங்கன்னா, இப்போ ஜாதகத்தை கொண்டு வந்து பார்க்கும்போதே என் பிள்ளைக்கு குருபலன் வந்துருச்சான்னு பாருங்கம்பாங்க.
ம். திருமணத்துக்கு.
அதானே உண்மை.
உண்மை.
ஏன் மற்ற நாள் செய்யக்கூடாதா?
ம்.
குருபலன் வந்துருச்சான்னு ஏன் பார்க்கறதுனா சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும்.
நாயனம், தவிழ், மண்டபம், சமையல் எல்லா சூழ்நிலை சரியாக அமைஞ்சு வரும்.
கரெக்ட்டா அமையும். ம்.
ஏன் 2 நாள் சந்திராஷ்டமம் படுத்துறது இல்லையா?
ம்.
சூழ்நிலை அமையாததுக்கு அந்த மோசமான காலகட்டம் ஒரு காரணம். உனக்கான சூழ்நிலை அமையணும்னா நீ நல்ல நேரத்தை பாரு. சூழ்நிலையில் அல்லோலப்பட்டு தான் நான் செஞ்சு முடிப்பேன்னா ராகு காலத்தில் கூட செஞ்சுக்க, தப்பே இல்லை. இது புரியுறவங்களுக்கு நல்லா புரிஞ்சால் சரி. ஏன்னா சில பேர் நேரங்காலம் பார்த்தா சாப்பிட்றோமா, நேரங்காலம் பார்த்தா ஒருத்தர் அவசரம் அடிபட்டார், ஹோரை பார்த்துட்டா போய் நீ சேர்த்துக்கிட்டு இருப்ப.
ம். ம்.
நம்ம அதுக்கெல்லாம் இது பேசவே இல்லை. வளர்ச்சிக்கு, வாழ்வாதாரத்துக்கு உங்கள் சூழ்நிலையை வந்து சரியாக யோகமாக பயன்படுத்தி கொள்வதற்கான விஷயத்தை பேசுகிறோம்.
ப்ராப்பரா பிளான் பண்ணி பண்றவங்க ஹோரைகள கடைபிடிக்கணும். ம்.
அது ஹோரைகளுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம்.
நிச்சயமாக.
அடுத்தது சுக்கிர ஹோரை. இருக்கிறதுல குருவுக்கு அப்புறம் பக்கா சூப்பர் அப்படின்னா சுக்கிர ஹோரை ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம். ம்.
இதே மாதிரி தான் எனி சுபகாரியங்கள். ஒருத்தர்கிட்ட நீங்கள் போய் பணம் வாங்குறீங்க, குரு ஹோரையிலையும் சுக்கிர ஹோரையிலையும் வாங்கிக்கலாம், திரும்ப வாங்கலாம்.
திரும்ப வாங்கறது.
செவ்வாய் ஹோரையில் கடனை திருப்பி அடைக்கலாம். சுக்கிர ஹோரை அப்படி தான். ஒரு பெண் பார்க்க போகிறோம், செவ்வாய் ஹோரையில் போய் பார்க்கலாம்.
ம்.
ஒரு அத்தைகிட்ட போய் சொத்தை பிரிச்சுக்கலாமான்னு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், சுக்கிர ஹோரையில் போகலாம். மனைவி சொத்து கிடைக்கணும், மாமனார்கிட்ட போய் பேசணும், சுக்கிர ஹோரையில் போய் பேசுங்க.
ம்.
இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும்.
ம்.
இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது எல்லாரும் அஞ்சி நடுங்குகின்ற ஒதுங்குகின்ற வேலையாக சனி ஹோரை.
ஆமா.
அப்படியெல்லாம் கெட்ட ஹோரை கிடையாது.
ம்.
நான் முதல் முதல்ல என்னோடய யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே சனிக்கிழமை தான். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. சனிக்கு வந்து அவ்வளோ வலிமை. இன்னைக்கு காலையில் 6 to 7 புதன், 7 to 8 Chandran, 9 to 10 சனி. உங்கள் அலுவலகத்துக்குள்ளே நான் நுழைஞ்ச நேரம் சனி ஹோரை.
ம்.
இந்த இன்டர்வியூ கொடுக்க.
ம்.
சனி வந்து ஃபேவரபிள்னு நினச்சா ஃபேவரபிள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
நிச்சயமாக. ம்.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
எவர் தடுப்பார்?
சனி ஆயுளுக்கு காரகன்.
ம்.
அப்போ சனியை நீ ஒதுக்குற வெறுக்கிறீன்னா உயிரோடு இருக்கிறதுக்கு அவர் தான் காரணம். அப்போ வெறுத்துடலாமா?
இல்ல.
நான் வாழ மாட்டேன்னு சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
சொல்ல முடியாது. சனீஸ்வரன் இல்லைன்னா இந்த பிரபஞ்சம் இல்லை.
இல்லை.
சனிக்கான சுவையே கசப்பு, கசப்பு சுவை தான் சனி.
ம்.
அப்போது இந்த சனி கோரையில் செய்யும்போது சம்பவங்கள் கசப்பாகுங்கிறாங்க. சம்பவங்கள் எஸ், அதுதான் சனிகோரையினுடைய சூட்சமம்.
கசப்பாகும். ம்.
ஆனால் சனிகோரையில் மீடியாவுக்கு வந்திருக்கிறோம்ல, அது என்னது அப்படின்னா, சனி இல்லைன்னா உலகம் பூரா மீடியா போய் சென்று அடையாது.
ஸோ மீடியால பாப்புலர் இன்னும் அதிகமான வெற்றி.
எஸ் எஸ் எஸ்,
<laughs> கண்டிப்பாக.
மீடியாவுக்கான ஒரு பெரிய பிளானட் இருக்குன்னா அது சனி தான்.
ம்.
நீங்கள் யாருக்கெல்லாம் சனிச்சந்திரன் சேர்க்கை பார்வை இருக்கோ அவங்கெல்லாம் மீடியாவில் கிங்காக இருப்பாங்க.
ம்.
உங்களுக்குமே சனிச்சந்திரன் இல்லைன்னா இப்போ மீடியாவில் உட்கார முடியாது.
சனியோ சந்திரனோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த கன்ஜெக்ஷன், பார்வை, சேர்க்கை, தொடர்பு கட்டாயம் இருக்கும்.
அதாவது நட்சத்திரங்கள்ல உட்கார்ந்திருந்தாலும் பொருந்தும்.
எஸ்,
சந்திரன் நட்சத்திரத்துல சனி உட்கார்ந்திருந்தாலும், சனி நட்சத்திரத்துல சந்திரன் உட்கார்ந்தாலும் இது சேர்க்கையாவும் எடுத்துக்கலாம், பார்வையாவும் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, 100%, 100%. இல்லைன்னா மீடியாவில் உட்காந்து பேச விடாது. அதுக்கான காலம் சனிதான். சனி தான் நமக்கு ஆயுள் காரகன். நீங்கள் குலதெய்வத்துக்கு போகணும்னா 100% சனி ஓரையில் போய் கும்பிடலாம்.
ஓகே.
உடனே ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
உடனே ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
சனி ஹோரை அவ்வளோ பெரிய ஒரு சக்தி.
ம். நிச்சயமா.
சனி ஹோரையில் நீங்கள் யாருக்காவது உதவி செய்யணும், யாருக்காவது அன்னமிடணும், யாருக்காவது இல்லாதவங்களுக்கு, அதாவது பெற்றோர்களாலெல்லாம் புறக்கணிக்கப்பட்டு இல்லை மற்றவங்களால் புறக்கணிக்கப்பட்டு ஆசிரமத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதரவற்றோர் இல்லம்னு இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் சனிகோரையில் போய் நீங்கள் உணவு கொடுத்து பாருங்கள்.
ஆமா. ம். முதியோர் இல்லங்கள்ல, குழந்தைகள் அனாதை இல்லங்கள்ல. ம்.
அந்த பிளானட் உங்களை உச்சத்தில் கொண்டே நிப்பாட்டிடும். சே, நமக்கானவன்டாவன், இவனுக்கு நல்லது செய்யணும்டாங்க.
ம்.
அந்த சனிக்கு அவ்வளோ வலிமை.
ம்.
ஸோ ஹோரைகள் வந்து பெரிய சப்ஜெக்ட். நான் இது வரைக்கும் இவ்வளோ டீப்பாக பேசினதில்லை. நீங்கள் கேள்வி கேட்டதுனால என்னையும் மறந்து நான் பேசிட்டேன் அப்படிங்கிறத உண்மை.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையை பேசிட்டோமே.
ஆ, அங்கிருந்து தான் தொடங்கினோம்.
சூரியன் தானே தலைவன்.
ம்.
அந்த சூரிய ஹோரையில் தான் நம்ம பேசிட்டோங்களே.
ம்.
அப்போ இந்த ஹோரைகள் எல்லாம் இவங்களுக்கு பலம். அதான் ராகுக்கு அதுக்கு இல்லைன்ட்டோம்.
ஆமா, இல்லன்னு சொல்லு.
ராகுக்கு வந்து ராகு காலம், கேதுவுக்கு யமகண்டம்னு சொல்லிட்டோம்.
கேதுக்கு வந்து யமகண்டம். ம்.
ஸோ இந்த ஹோரைகள் நேயர்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறோம்.
இவ்வளவு பலம் வாய்ந்தவை. கண்டிப்பா. நம்ம இந்த சனியை பத்தி பலமா பேசும்போது ஒரு சந்தேகம் என்ன எழுதுனா, பாக்குறவங்களுக்கு இந்த இந்த பொருட்கள் வந்து சனியை குறிக்குது, இந்த இந்த மாதிரி நபர்கள் வந்து சனியை குறிப்பாங்க, இந்த மாதிரி சம்பவங்கள்னா எனக்கு அந்த சனி வந்து தாக்கம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுனா என்ன மாதிரி?
இரும்பு தான் சனி.
ம்.
பார்க்கவே அருவருப்பாக இருக்கிற எல்லா பொருளும் சனி தான்.
ம்.
சாக்கடை, பழைய துணி, அங்கங்கே கூட்டாமல் பெருக்காமல் கும்பலாக கிடக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சனீஸ்வரன் தான்.
ஆமா.
அதனால தான் வீட்டில் பழைய இரும்பு குப்பை எல்லாம் இருந்ததுன்னா உடனே அகற்றுங்கன்னு சொல்கிறோம்.
ஆமா. உண்மை.
சனியோட ஆதிக்கம் அதிகமாயிரும்.
ஸோ எங்க இதெல்லாம் இருக்கோ அங்க நிறைய இருக்குன்னு அர்த்தம்.
சனிக்கு வந்து ஏன் குளிக்கிறது இல்லை, ஏன் அசிங்கமாக இருக்குன்னா, அது வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தால் உழைக்கிறது யாருன்னு கேட்கும்,
ம். நம்ம குளிச்சு சுத்தமாலாம் இருந்தா உழைக்கிறது எப்படி?
எப்படின்னு கேட்கும். நான் சாயந்தரம் குளிச்சுக்கிறேன்ப்பா, காலையில் 6 மணிக்கு
ஸோ இப்போ நிறைய பேர் இந்த குளிக்காமலாம் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் இவங்க தான்.
எனக்கு வேலை இருக்குப்பா.
ம்.
ஆனால் சுக்கிரன் அப்படி இருக்காது. காலையிலேயே குளிச்சு மேக்கப் போட்டு பக்காவாக வந்து அதோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிச்சுன்னா சுக்கிரன். காலையிலேயே எந்திரிச்சு உலகமே நம்மளோடது, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு பட்டை போட்டால் குரு.
ம்.
இதுதான் குரு. நம்மளால தான் இப்போ இந்த உலகமே சுற்றுதுன்னா சூரியன். இருப்பா அந்த 20 கிலோமீட்டர் ஒரு வேலை போயிட்டு வர்றேன்னா சந்திரன். இன்னைக்கு போய் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுறேன்னா செவ்வா.
இன்னைக்கு போயிட்டுப்பா அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே எங்கள் சின்னம்மாவை பார்த்துட்டு, எங்கள் தாய் மாமாவை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு, ஒரு விநாயகர் கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கணும் கொடுத்துட்டு, அப்படியே போய் எங்கள் பங்காளி ஒருத்தர் இருக்கார் பார்த்துட்டு வந்துடுறப்பானா புதன்.
ஒரே நாள்ல இவ்வளோ வேலைகளையும் முடித்து சுத்துவாங்க.
7-8 வேலையை பாக்கெட்டில் வச்சுட்டு சுற்றும் புதன். இப்படி எல்லாத்துக்குமே கிரகம் தான் மேடம் காரணம்.
கண்டிப்பா, கண்டிப்பாக.
கண்டிப்பாக
ஸோ அதே மாதிரி வீட்ல இந்த முதியவர்களையும் வந்து சனிக்காக சேர்த்து ஒப்பிடுறாங்க. ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம்னு சொல்றதா, இல்லாட்டி வந்து அதை சரியா கவனிக்கப்படலை அப்படின்னா, இந்த வீட்ல இந்த முதியோர்கள் இருப்பாங்க. அந்த முதியோர்களை நம்ம வந்து சில பேர் பார்த்துக்க முடியாத நேரின்மை காரணமாக பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் சனி தாக்கம் அதிகமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ரொம்ப கூணு விழுந்துருச்சு, நடக்க முடியல, நம்ம கஷ்டப்படுறோம்னாலே அது சனி தாக்கம் தான்.
ம். நிறைய பேருக்கு சின்ன வயசுலயே இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
நிறைய பேர் தன்னை மறந்து கோவப்படுறது, உணர்வு அந்த இதாக இல்லாமல் நம்ம சொன்ன பேச்சு கேட்கல, ரொம்ப ஹைப்பர் டென்ஷனாக இருக்காங்க, அது அதோட வேலையை இயற்கைக்கு மாறாக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் அது சனி தான்.
ம். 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 சில பேருக்கு இந்த இளநரை வந்துருமே, வயசு சின்னதா இருக்கும், ஆனா வந்து அவங்க தலையெல்லாம் நரைச்சு போயிருக்கும்.
அது சனி தான். இளநரை சனி, இளநரை சனி, வயதான தோற்றம் சனி.
ஸோ அதுவும் அப்படிதான் ம்.
மேக்கப்பெல்லாம் இல்லைப்பா, சும்மா அப்படி போயிட்டு வருவேன்ப்பா, எளிமையாக தாப்பா இருப்பேன், சனி.
ம். ம். ம்.
ஒவ்வொரு கிரகத்தை ஒரு கிரகம் ஆளுமை செய்யும். அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, மாறியெல்லாம் இருக்க மாட்டாங்க. மடிப்பு களையாத ஆடைகள் சூரியன். கத்தி மாதிரி வச்சு மடிப்பு களையாமல் ஆடை போட்டு வராங்களே, பக்கா சூரியன். ஜீன்ஸ் பேண்ட் சூரியன்.
ம்.
உடலோடு ஒட்டிய ஆடைகள் கேது. மினுமினுன்னு ஆடைகள் போட்டால் ராகு. பளிச்சுன்னு ஆடைகள் போட்டால் சுக்கிரன். யூனிஃபார்ம் போட்டால் செவ்வா.
<laughs> அதாவது இந்த போலீஸ், ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எல்லாமே.
ஆமாம், யூனிஃபார்ம் போட்டால் செவ்வா.
ஓகே.
அப்போ பிரபஞ்சம் கிரகங்களின் வாயிலாக
ஸோ அவங்க யூஸ் பண்ற உடைகள்லையும் அவங்க பண்ணக்கூடிய அந்த ஒரு அவங்களோட ஹேபிட்ஸை வச்சே அவங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் ஆளுமை செய்யறதுங்கிறத நம்மளால சொல்லிட முடியும்.
100%.
அருமை, அருமை. இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்க இல்லையா, இந்த ஹோரை அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து யூஸ் பண்றாங்க. அதாவது இந்த ரகசிய பூஜை பண்றாங்க, ரகசியமா ஜெயிக்கிறாங்கன்னா பதிவுகள் போடுறாங்க. ஆக்சுவலி அவங்க இந்த மாதிரி ஹோரைகளை கரெக்டா பார்த்து ஃபாலோ பண்றாங்க, அதனால அவங்க ஜெயிக்கிறாங்க.
பயன்படுத்துவாங்க, பயன்படுத்துவாங்க. கண்டிப்பாக,
ஸோ இன்னைக்கு இந்த ஹோரை பத்தி தெரியாதவங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க சொல்லியிருக்கிற விஷயம் எல்லோருக்குமே இது ஒரு பயனுள்ளதா இருந்தது.
கண்டிப்பாக,
இது வந்து நட்சத்திரம் ராசியை தாண்டி தினம் தினம் எல்லோருக்குமே இது வந்து வெற்றிக்கான ஒரு விஷயம். இதை வச்சு ஃபாலோ பண்ணீங்கன்னா தோல்விங்கிறது இருக்காது, ஜெயிச்சுட்டே தான் அடுத்தடுத்துக்கு அவங்களோட முன்னேற்றத்தை நீங்களே பார்க்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
சனிக்கான அறிகுறியும் நம்ம நிறைய சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பேசியிருக்கோம். பயனுள்ள பதிவா இருந்தது எல்லோருக்குமே. நன்றி சார்.
நன்றி மேடம்.